இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஈஸியான கேக் ரெசிபி. குழந்தைங்க ஸ்நாக் கேட்கும்போது கோதுமை மாவு வச்சு நல்லா ஹெல்த்தியாகவும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் செய்து கொடுத்துடலாம். இதில் வெள்ளை சக்கரை, மைதா, முட்டை எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாகவும் நல்லா சாஃப்டாகவும் செய்திடலாம்.
வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே கப்பில் அரை கப்பு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இதோடையே ஆப்ப சோடா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நம்ம பேக்கிங் பவுடர் சேர்க்க போகிறதில்ல, இது மட்டும்தான் சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா இதை கலந்து விட்டுறணும். இப்போ பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாத போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம கலந்தெடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இது கூட வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்க்குறேன். இதோடையே வாசனைக்கு 1/4 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்குறேன். சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. நீங்கள் இதை கேக்கு டின்னில் கூட செய்யலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுட்டு குழியில் எண்ணெய் தடவி விட்டுட்டு கொஞ்சமாக நறுக்குன பொடியாக நறுக்குன தேங்காவை அதில் தூவி விட்டுக்கோங்க. சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூடவே பாதாம் பருப்பையும் ரெண்டாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு கரண்டி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக தேங்காய் தூவி விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு இதை வேக வைக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டாண்டு போட்டுட்டு நம்ம இட்லி தட்டை அதில் தூக்கி வச்சிடணும். இது சின்னதாக இருக்கிறதுனால சீக்கிரமே வந்து வந்துடும். 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வேக வச்சுருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போது 15 நிமிஷம் ஆகுது, திறந்து பார்க்கலாம். கத்தியோ இல்லை டூத்பிக்கோ வச்சு இது போல் குத்தி பார்க்கணும். அதில் ஒட்டுறது போல் இருந்தால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கணும். இதில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இதை ஆற விட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இது ஸ்பூனால் எடுத்தது, வீடியோ ஸ்கிப் ஆகிடுச்சி. கொஞ்சம் கூட ஒட்டாமல் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதில் அதிகமாக எந்த பொருட்களும் தேவைப்படலை. கோதுமை மாவு, நாட்டு சக்கரை, பால் வச்சுட்டு சூப்பராக செய்து முடிச்சாச்சு. குழந்தைங்க ஸ்நாக் கேட்டால் இதை ஒரு 10-15 நிமிஷத்தில் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். எல்லோருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.